தூங்கும்போது அல்லது ஓய்வெடுக்கும் போது நம்மளோட ஃபோன் வந்து நமக்கு ட்ரிங்கிங் பண்ணி அரியணத்தை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த டைமில் வந்து நாங்கள் சைலன்ஸில் போட்டுருவோம். சைலன்ஸில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் யோசிப்போம், நம்மளோட வீட்டை எதுவும் அவசரம் எடுப்பாங்களோ, நம்ம வெளிநாட்டில் இருக்கிறோம், நம்மளோட அம்மா ஒரு பிரச்சனை, ஒரு அப்பா ஒரு பிரச்சனை, ஒரு மனைவி ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நம்ம கோல் எடுப்பாங்களே, ஐயோ சைலன்ஸில் போட்டுக்க வேண்டிய சைலன்ஸ் எடுத்து விட்ருவோம். திரும்ப ஆயிரத்தி எட்டு பேர் கொடுத்து நம்மளை தூங்கடா பண்ணிடுவாங்க. இந்த டைமில் நம்மளோட மனைவி மட்டும் நமக்கு கோல் எடுத்தால் ட்ரிங்கிங் வரணும், மற்றவங்க எவங்க எடுத்தாலும் நமக்கு டிஸ்டர்ப் வரக்கூடாது. நம்மளோட அம்மா எங்களுக்கு கோல் எடுத்தான்னு சொன்னால் நமக்கு ட்ரிங்கிங் வரணும், மற்றவங்க எடுத்தால் எதுவுமே வரக்கூடாது, டிஸ்டர்பும் இருக்கக்கூடாது. அது எப்படி? இது வந்து ஐஃபோன் யூஸ் பண்ணுறவங்கள நிறைய பேருக்கு தெரியும். தெரிஞ்சவங்க வந்து வீடியோ இக்னோர் பண்ணுங்க. இக்னோர் பண்ணிக்கல கையோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஷேர் பண்ணி கொடுங்க. தெரியாதவங்க வந்து வீடியோ போயிட்டு உள்ள முழுமையாக பாருங்க. சின்ன ஒரு வேலை, அதாவது அடிப்படை அமைப்பு, இது பேசிக் செட்டிங். இதை பார்த்த பிறகு உங்களோட மொபைல் ஃபோனை நீங்களும் இதை செய்து வச்சுக்கொள்ளுங்க. அதாவது இந்த ஸ்லீப் பண்ணுறதை நீங்கள் ஆன் பண்ணி விட்டீங்களா இருந்தால் அந்த டைமில் நீங்கள் யாரை குறிப்பிடுறீங்களோ அவர்கிட்ட வர்ற கோல் மட்டும்தான் உங்களுக்கு வரும். அதாவது ட்ரிங்க் பண்ணும். மற்றவங்க உங்களுக்கு கோல் எடுத்தாங்கன்னு சொன்னால் அது சைலன்ஸ் மூட்லேயே இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் அழகாக தூங்கலாம். முக்கியமான அர்ஜென்டான கோல்கள் வந்தால் மட்டும் நீங்கள் எழுப்பி ஃபோன் பேசலாம். ஸோ அதான் வீடியோவில் சொல்லிக்க முழுமையாக பாருங்கள். பார்த்து பிரியோசனமாக இருந்தால் உங்களோட ஒரு நண்பர்களை கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்ருங்க.
நார்மலாகவே எல்லோரும் வந்து தூங்கும்போது டிஸ்டர்ப் இருக்கக்கூடாதுன்னு தான் யோசிப்போம். ஃபோனை வந்து என்ன செய்வோம், சைலண்டில் வைப்போம். சில பேர் யோசிப்போம், ஐயோ சைலண்டில் வச்சு அவசரத்துக்கு எங்களோட வீட்டாக்கள் எடுத்தால் அவசரத்துக்கு எடுத்தாங்கன்னு சொன்னால் அதுவும் தெரியாமல் போயிருமே, அப்போ சைலன்ஸ் எடுப்போம். அப்போ எல்லாரும் அடித்து குழப்பிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்குன்னு சொல்லி ஐஃபோனில் ஒரு செட்டிங் இருக்குது. எப்படின்னு சொன்னால், இன்னார் எடுத்தால் மட்டும் எனக்கு சவுண்ட் வரணும், ஃபோன் ரிங் பண்ணணும், அதை தவிர்த்து மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் சைலன்ஸில் இருக்கணும். அது எப்படி? அதுதான் இப்போ ஃபோனில் பார்க்க போகிறோம். மே உங்களோட ஃபோக்கஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்குது உங்களோட ஐஃபோனில். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். Do not disturb, sleep, personal work. இந்த ஸ்லீப்பை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் செட்டிங்கில் வாங்க. செட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இதில் பீப்புள் அப்ளிகேஷன்ஸ் தான் இருக்குது. இதில் பீப்புள் என்ற விஷயத்தை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் பாருங்கள், சைலன்ஸ் நோட்டிஃபிகேஷன் ஃப்ரம் இருக்குது, அது எங்களுக்கு வேண்டாம். அலோவ் நோட்டிஃபிகேஷன் ஃப்ரம் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், யார்கிட்ட இருந்து மட்டும் அந்த நோட்டிஃபிகேஷன் வரணும் எங்களுக்கு. எங்களோட கண்டக்டில் போயிட்டு அவங்களோட இப்போ உதாரணத்துக்கு இதில் நிறைய பேர் இருக்குது. நான் சும்மா ஏதாவது ஒரு பேரை வந்து நான் அம்மாட்ட இருந்து மட்டும் வரணும்னு சொல்லி நான் கொடுக்குறேன். அப்போ இப்படி இந்த செட்டிங் அமைப்பு அமைச்ச பிறகு தூங்குற டைமில் வந்து யார் கோல் எடுத்தாலும் எனக்கு சைலன்ஸ் தான், சத்தமே வராது. ஆனால் அம்மா கோல் எடுத்தான்னு சொன்னால் எனக்கு ட்ரிங்கிங் பண்ணும். அந்த சிஸ்டம் தான் இது. இப்போ நான் அதை கொடுத்துட்டு கீழே பாருங்கள், ஒரு சின்ன விஷயம் இருக்குது, அலோவ் ரிப்பீட்டட் கால்ஸ்ன்னு சொல்லியிருக்குது. இது கட்டாயம் நீங்கள் ஆன் பண்ணி வைக்கணும். ஏன் இப்போ எங்களை வீட்டாக்கள் தான் அவசரத்துக்கு எடுப்பாங்கன்னு இல்லை, எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எங்களுக்கு தேவையான ஆட்களும் சில பல அவசரத்துக்கு திடீர்னு அடிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ இது என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒரு கோல் வந்து ரெண்டாவது தரம் எடுப்பாங்களா இருந்தால் மூன்று நிமிஷத்துக்குள்ளே, அதாவது ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் கால் அடிக்கிறார், மூணு நிமிஷத்துக்குள்ளே திரும்ப திரும்ப அடிக்கிறாருன்னு சொன்னால் அது தானாகவே அந்த கோல்ஸை வந்து எங்களுக்கு ரிங் பண்ண வைக்கும். அதுவும் ஒரு எமர்ஜென்சி காலாக நினச்சி அதை ரிங் பண்ண வைக்கும். ஸோ இந்த செட்டிங் வந்து எல்லாருக்கும் ஒரு பிரயோசனமான செட்டிங். இது தெரிஞ்சவங்க இந்த வீடியோ இக்னோர் பண்ணிடுங்க. தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப பிரயோசனமாக இருக்கும் ஐஃபோன் பாவிக்கிறவங்களுக்கு. இந்த வீடியோவை நீங்கள் அப்படி பிரயோசனம் பண்ணி நினைச்சிங்களாக இருந்தால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.